பண்ணிட்டு இருக்க?
என்ன சார்?
என்ன நான் என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன்.
இது மாடு மேய்க்கிற லட்சணமா இது?
ஏன் என்ன என்ன என்ன
என்னடா இது?
என்னங்க
இது மாடு மேய்க்க jeans, T shirt, cooling glass, கண்ணாடி, தொப்பி.
ஏங்க இது என்னங்க இது? மாடு மேய்க்கிறது எப்படி எப்படிதான் மேய்க்கிற ரூல்ஸ் இருக்கா?
மாடு மேய்க்கணும் ஒரு பனியன் போட்டு ஒரு லுங்கியை கட்டி மாடு மேய்ப்பாங்க.
ஏப்பா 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 பா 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 பா, இருங்க சார், மாடு போயிட்டு இருக்கு சார்.
ஓ, மாடு போய்கிட்டு இருக்குதா?
ஆமா.
மாட்டை நான் ஓட்டிக்கிறேன், நீ போய் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே வயிறு எரியுது ஐயா. போயா.
யோ இது என்ன அநியாயமா இருக்கு? எப்படி மச்சானையா மாடு? மாடு எப்படி மச்சானையா?
இல்ல ஒருவேளை ஒரு என் மாட்டை இன்னும் ஒண்ணு காணும், ஒருவேளை நீ நான் ஆட்டிய போட்டு வித்துதான் அதுல வாங்கிட்டியா?
இது என்ன என்னங்க அநியாயமா இருக்கு? மாடு மேய்க்கிறதுக்குன்னு ஒரு காஸ்டியூம் இருக்கா? ஏய் வாடா வாடா டேய் ஏய் முருகா முருகா,
மாடு மேய்த்து காசும் இல்ல, மாடு மேய்க்கிறவங்க இப்படிதான் போடணும்னு ஒண்ணு இருக்கு.
எப்படி போடணும்? என்ன அவுத்து ஜட்டியோட நிக்கணுமா மாடு மேய்க்கணும்னா?
நீ ஹீரோ ரெண்டு வந்து நிக்கிறான். ஜட்டோலாம் அவ்வளவு கேவலமாலாம் வேணாம்.
அப்புறம் சொல்றேனே, மாடு சார் மாடு மேய்க்க சொல்லி கொடுத்துருக்கீங்க.
என்ன இதுல எங்க இடிக்குது? என் மாடு வந்து ஒரு வாரமா காணும், எனக்கு டவுட்டா இருக்கு.
என்ன என்ன டவுட் ஆகு?
உன்னை வேலைக்கு என் பண்ணையில சேர்த்ததே வந்து தப்பு. எங்க கேட்கணும், எங்க அண்ணனை கேட்கணும்.
என்னையா அநியாயமா இருக்கு? மாடு மேய்க்கிறதுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாங்கயா?
உனக்கு ஏன் காசு இதெல்லாம் காஸ்டியூம் வாங்குறதுக்கு?
இது என் மாமன் கொடுத்தாரு.
மாமன் கொடுத்தாரா?
ஆமா.
மாமன் கொடுத்த மாதிரி தெரியல. உன் மாமன் இருக்கிற சைஸுக்கும் நீ இருக்கிற சைஸுக்கும் செட் ஆகாது.
வா வா வாடா வாடா. இங்க பாருங்க, எந்த மாடாவது உங்ககிட்ட வருதா? எந்த மாடாவது உங்களை பாக்குதா?
யோ, நீ பாசமா பாத்துக்கிற, அதனால வருது.
ஆ பாசம். வாடா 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 வா வாடா வாடா கருப்புசாமி, எவ்வளவு பாசமா இருக்கு என் மேல.
வேணாம் வேணாம். ஆ யோ, நான் கேட்கறது பதில் சொல்லியா?
என்ன போய் சொல்ல சொல்ற?
மாட்டுக்கூடயே பேசி மாட்டோட குடும்பம் பண்ணி போயிட்டு இருக்க.
மாட்டோட என்னது? மாட்டோட குடும்பம் பண்ணணுமா?
என் மாடு என்ன மாட்டுக்கு ஓனர் நானு.
அதுக்காக வேண்டி என்ன பேச்சோட பேச்ச மாட்டோட குடும்பம் பண்றேன்னு சொல்ற?
ஆ சரி, சீக்கிரம் துணியை மாத்திட்டு வந்து பால் கறக்கணும். எல்லா மாட்டும் வந்து தண்ணியில விட்டுட்டு இட்டுட்டு வா.
வாடா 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 வாடா.
யோ, யார் ஏமாட்டம்லாம் இங்க வண்டி வந்து நிக்கிறது?
யோ
அங்க போவாதீங்க.
யோ, இந்த ஆளு ஒரு ஆளியா அவரு?
ஏன் மாடுங்க அதெல்லாம் ஏன் இங்க விரட்டிட்டு வந்து நீ?
ஓஹோ, நீ அந்த ஆள் தானா அது?
ஏங்க இவரோட நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? ஏன் மாடுங்க அதெல்லாம்?
உங்க மாடா எது?
அந்த பாருங்க.
யோ, நான் 2 வருஷமா அவன் என்கிட்ட பண்ண வேலை செய்யறான், என் மாடுங்கிறான், நீ ஓ
யோ
இல்லைங்க,
மாடுன்னு புதுசா வர.
லூசுத்தனமா பேசாதயா.
ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன் மாடு இது?
என்ன சந்தேகமா இருக்கு உனக்கு இப்ப?
ஏன் பண்ணையில இருந்து விரட்டிட்டு வந்துட்டு அந்த வர்றாரு, மாடு மேய்க்கிறாரு.
அவர் தான் ஓனரு, ஓனரே அவர் தாங்க.
அண்ணா நீ தானே பாத்துக்கிட்டு என்ன மாட்டேன்?
யோ, உங்க மாடு அந்த பக்கம் நிக்குது, போயா. நீ வேற, நான் இங்க இந்த
எந்த பக்கம்?
ஏ உன்னை பார்த்தாவே திருட மாதிரி இருக்கு, உன் மூஞ்சிலே எழுதி விட்டி இருக்கு.
பிரச்சனையே தீரல, இவரு ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு.
ஆ ஓ இப்ப தெரியுதா மாடு காணா போச்சுன்னு சொன்னி தெரியுதா?
ஆளும் மண்டி சைஸும் பாரு, முள்ள மண்டை நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இப்ப தெரியுதா அந்த மாட்டை திருடனவன் யாருன்னு?
யோ, என் மாடை திருடிதான் உன் வீட்டு மாடுன்னு சொல்றியா?
இவன் தான் அந்த திருடன்.
நீ என்ன ஒழுங்கு மரியாதையா வேலை பாக்குற?
என்னைய பார்க்க சொல்ற?
சம்பளம் மட்டும் நொட்டி தள்ளுற, சம்பளம் மாசம் 10,000 கொடுக்கணுங்கிற.
அப்புறம் என்னத்தை மட்டும் நோட்ட சொல்ற? சம்பளத்தை அப்படியே அள்ளி தள்ளுற அப்படியே.
இங்க பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மொச்சு மொச்சு பாக்குது பாருங்க. இங்க பாருங்க,
என் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, நீ
ஏமா வயித்தெரிச்சல கிளப்புற?
அங்க பாருங்க,
யோ, என் மாட்டை வித்து ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிறான்.
நீ டான்ஸ் கத்து கொடுத்த லட்சணம்பியா?
அங்க பாருங்க,
யோ, இது என்ன வாளா?
ஏ யோ, என் தங்கச்சியா?
தங்கச்சியா?
ஆமாயா.
ஓ, குடும்பமே மாடல் ட்ரெஸ். எரு மாடு வித்து எரு மாட்டு மேய்ச்சி குடும்பமே மாடல் ட்ரெஸ்ல வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, உங்களை அப்படியே ஏமாத்தி அப்படியே ஏமாத்திட்டாங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, உன்ன ரெண்டு பேரும் இருக்காங்க பாருங்க,
போயா போயா, வேலையை பாரியா போயா.
எரு மாடு மேய்ச்சிக்கிட்டு உங்களுக்கு காஸ்டியூம் எப்படி கேக்குது?
உங்களையே பாக்குறாங்க பாருங்க.
என்ன இது
இங்க ஓப்பன் சிம்ரன் மாதிரி, இங்க நக்மா மாதிரி ஜீன்ஸ். இங்க பாரு அண்ணன் தங்கச்சி
என்னய்யா யோ, உனக்கு பொறாமை உனக்கு? ஒரு அண்ணனுக்கு முன்னாடி தங்கச்சி ரசிக்கிற, ஒரு அண்ணனுக்கு முன்னாடி தங்கச்சி ரசிக்கிற,
நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தங்கச்சியை ரசிக்கிற, உன் தங்கச்சி பெரிய அழகி பாரு ரசிக்கிறாங்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
போட்டுக்க ட்ரெஸ்ஸ ரசிச்சா.
ஒழுங்கா மரியாதை எருமாட்ட மையா போயா.
அங்க பாரு, அந்த மாடுகிட்ட
யாரு ஓனரே சொல்ற ஆர்டர் போடுறியா?
இனிமே வரமாட்டையா, இனிமே நான் வரமாட்டையா.
கை நீட்டி நீ சம்பளம் வாங்குற.
இனிமே உன் மாடும் தேவையில்ல, உன் இது வேலையும் தேவையில்லையா, நான் வரலையா.
இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் கோமணம் தான் கட்டிக்கணும்.
கட்டிக்கிறேன், நாங்க கோமணத்தை கட்டி எதையும் கட்டிக்கிறேன் அவசியமே இல்லை. நீ வா போலாம். இந்த போய் போய் இவன்ட்ட வந்து நீ கராத்தே கத்துட்டு வர, டான்ஸ் கத்துட்டு பத்தியா? நம்ம ஆ
போயா போயா, எந்த கதையை எங்க இருக்கிற?
சண்டைக்கு வரியா?
சண்டைக்கு போடலாம், நீ தனியாவா?
ஆ இப்போ ஏத்து, விட்டு ஏத்து சொல்றேன், ஏத்து.
உனக்கு கூட வராம தனியாவா? போயா போயிட்டு ஏய் வேலையை விட்டு நிக்கிற நீ மாட்டை விட்டுட்டு போ.
ஆ உனக்கு தைரியம் இருந்தா, யோ உனக்கு தைரியம் இருந்தா என் தங்கச்சி கராத்தே போறியா? கராத்தே போக முடியுமா? இப்ப போயா,
பாக்ஸிங் வரியா? கிக் பாக்ஸிங்
இப்ப வரல, உங்க அண்ணனை அனுப்பிச்சு விட்டு தனியாவா, நான் பாத்துக்கிறேன்.
இப்ப போ. யோ என்னது இப்ப போயா?
வரியா? கிக் பாக்ஸிங்
நம்மளாம் ஆல்ரெடி கராத்தை கத்துக்கிட்டோம்.
ஆ கிழிச்சாரு அப்படியே. பாரு, பாத்தியா
அம்மா அப்பா,
யார்கிட்ட?
பாத்தியானே பாத்தியா?
யார்கிட்ட?
ஆ
ஆ உன்னால என்னையா பண்ண முடியும்?
நான் கத்துக்கிட்டுமா?
வயசான காலத்துல,
ஆ ஆ
ஆ யோ
வயசான காலத்துல என்ன பண்ற?
ஆ ஆ ஐயோ விட்டு ஏத்துமா, ஏத்துமா, விட்டு ஏத்துமா, விட்டு விட்டு ஏத்துமா, ஏத்துமாங்கிறேன்.
வா வா பாப்பா, நான்லாம் பல வித்தை கற்றுக்கு வந்துவான், நீ ஏன்ட்ட விளையாடுற?
ஆமாமா, பல வித்தையை அப்படியே கத்துக்கிட்டாங்க அப்படியே.
ஓகே,
ஆ
வயசான காலத்துல போயிட்டு பிச்சர் வாங்கி சாப்பிடு.
ஆ ஏய் என்ன
வயசான காலத்துல அங்க பாத்தியா? திறந்து பார்.
எங்க அண்ணனை நீ சொல்லாத, அவரு
திறந்து பார்க்க சொல்ற?
ஆ
இளங்கதான் இருக்காரு.
என்னைய திறந்து பார்க்க சொல்ற?
திறந்து திறந்து நான் ஒன்னும் இங்க பார்க்க சொல்ல, இங்கதான் பார்க்க சொன்னேன்.
எதை திறந்து பார்க்க சொல்ற? ஆ அது எங்களுக்கு தெரியும், எப்போ திறக்கணும்னு தெரியும். இப்போ வந்துட்டாரு, இங்கேருந்து ஆட்டிட்டு வந்துட்டாரு இங்கேருந்து.
திறந்து பாக்குறேன். அது போ, மாட்டை கொட்டு வந்து குளிப்பாட்டி கட்டிட்டு போயா.
எனக்கு அவசியம் இல்லையா, உன் வேலையை வேண்டாம்யா,
எல்லாம் உன்ன மாதிரிதான் இருக்குது. அது பாரு, உன்ன மாதிரி ஒண்ணு நிக்குது.
உன் வேலையை வேண்டாம்யா, உன் வேலையை வேண்டாம்.
யாரு? இதோ பாரு, பாசமா வளர்த்தையில பாக்குது பாரு.
இனிமே என் தங்கச்சி சம்பாதிச்சு போடுமே எனக்கு.
ஆ
இப்போ கராத்தே கத்துருச்சு, டான்ஸ் கத்துக்கிடுச்சு.
இல்ல குடும்பமே ஜீன்ஸ் போட்டுதான் மாடு மேய்க்க போவீங்க?
நாங்கள் அப்படிதான் இருப்போம்.
அங்க பாருயா, உன்னையே
சாணி இப்படி அள்ளுவீங்களா?
எப்படி எப்படி அந்த மாடு ஒன்னே பார்த்துட்டு இருக்காமியா, அந்த மாடு ஒன்னே பார்த்துட்டு இருக்கியா?
சைட் அடிச்சிருக்குதுயா. அங்க பாருயா,
சைட் அடிக்குன்னு சொல்லுதியா அந்த பொண்ணு?
மாடு யா
ஆ
அங்க பாரு, போய் பாரு.
என் மாடு என்ன?
ஏன்னா எனத்தோட தான் சேரேன்.
ஆ
ஆ ஏன்னா எனத்தோட தான் சேரேன்.
யோ, அதை வச்சுதான் எங்க குடும்பம் தவிர அந்த பங்களாலாம் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்க இல்லைன்னு சொல்லி நீ வாங்கியிருக்க. ஓனரோட சொத்தை ஆட்டையை போட்டு நீ வாங்கியிருக்க.
யாரு அவரு ஓனரா?
ஆ ஆ அப்புறம் யாரு?
ஆ நீங்களா ஓனர் மாட்டுக்கு?
அவர் தான் ஓனர், நீ ஓனரா? ஆமா, அவர் தான் ஓனரு.
யோ என்னய்யா இன்னொருத்தர் வெள்ளை டிஷர்ட் போட்டு வந்தார், நான் தான் மாட்டுக்கு ஓனர் இருக்கிறாரு.
அவன் ஒன்னா நம்ம பிராடு பைய
இன்னும் கொஞ்ச நாள் இந்த அண்ணனும் தங்கச்சி ஏன் மாடுன்ட்டுவாங்களாட்டிருக்க.
அப்படித்தான் சொல்லுவோம்யா. நான் இப்ப எங்க பெரிய அவரு
அவரு எங்க சொந்தக்காரங்க தான்
யாரு
சொந்தக்காரர், அவரு
அவரு.
இன்னும் ஊர் தெருவே சொந்தம் எல்லாத்தையும் இட்டுட்டு வாங்க.
எல்லாருமே எங்க சொந்தம் தான்யா. நீ ஓட்டனே திருடன், ஒன்னா நம்ம
சொந்தக்காரங்க இருக்காங்க.
யோ ஒழுங்கு மரியாதை போயா.
திருடையா நீ. இங்க பாரு, இவனை நம்பாத. இனிமே கராத்தாவை கூப்பிடுறேன், அங்க கூப்பிடுறேன், அங்கே கூப்பிடுறேன், அடுப்பாங்கடையை கூப்பிடுறான்னு சொல்லி வந்த இவன் வேற மாதிரி ஆளு, மோசமான ஆளு,
போ போ, நானே மாட்டை ஓட்டிக்கிறேன். யோ போங்க போங்க, நானே மாட்டை
இங்க வா, இங்க வா, இங்க வா.
புரியுதா?
ஓட்டிக்கிறேன். போ போ.
இங்க வந்து முட்டிடு, வா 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 வா.
ஓ முட்டும், நீ போ போ, இடத்த காலி பண்ணு.
இவன் மோசமான ஆளு, இவன் கூட இனிமே பழகாத.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
மாடா இவங்க மாடா.
நீனே போய் கூட்டியா, போ கூட்டியா, அவனை கூட்டியா, கூட்டியாந்து இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருவான். இப்போ கூட்டியா,
பாரு, உன்ன மாதிரியே இருக்கு பாரு.
யாரு?
ஒன்ன மாதிரியே இருக்கான்.
இருக்கு.
என் தங்கச்சி கரெக்டாக தான் சொல்லுது.
உன் தங்கச்சி உன் தங்கச்சிக்கு பொருத்தமா இருக்கும், அங்கிட்டு போ.
ஒன்ன மாதிரி இருக்குண்ணா எனக்கு அவசியம் இல்லையா? என் தங்கச்சிக்கு ராஜா மாதிரி மாப்பிள்ளை கிடப்பான்யா.
ஆ ராஜா மாதிரி கிடைக்க மாட்டான், ராஜா கிடைக்க மாட்டான், ராஜா மாதிரி தான் கிடைப்பான்.
உனக்கு தான் கிடைக்காது. கூச்சாமா கிடப்பானா? கிடப்பான், ராஜாவா கிடப்பான் போ.
போயா போ.
உன்னை தான் மோந்து மோந்து பார்க்குது போ. வந்துட்டான் இங்கே இருந்துக்க.
நான் வளர்த்த மாடு அப்படிதான் என்னதான் பார்க்கும்.
நீ வளர்த்த நீ திருண்ண மாட்டேன்னு சொல்லு. ஒன்னா நம்ம
அண்ணா அவன்கிட்ட போய் என்ன பேசிக்கிட்டே எல்லாம் ஃபேமிலி தானே.
ஆளுகளை மண்டையில பருவ.
இப்போ நீங்கள் ஆட்டையை மாட்டத்தை ஆட்டையை போட்டுட்டு நீங்கள் இப்போ சீன்ஸ் போட்டுட்டு அலையிறீங்க.
ஆமா
இப்போ எங்கள் மாடுங்கிறீங்க, எங்கள் வீடுங்குவீங்க, எங்கள்
யார் அப்படி
ஆமா ஆமா.
பங்களாங்குவீங்க.
லூஸ் மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்காது.
லூஸ் மாதிரி நீங்கள் தான் பேசுறீங்க. இப்போ நீங்கள் பேசி பேசி நான் லூஸ் ஆகிடுவேன் நாட்டுக்கு அப்படியே.
என்ன லூசு மாதிரி பேசுறது அப்படியா? ஆகு ஆகு,
ஆளை பாரு,
கேள்வி சொல்ல பேசுது.
நீ அப்படித்தான் இருக்க. பண்ணி மண்டைகளை ஆளுகளை பருவ.
தங்கச்சின்னு சொல்கிறேன், டவுட்டாக தான் இருக்கு. ரெண்டு ஏதோ தள்ளிட்டு வந்திருக்கேன் நாட்டுக்கு, காட்டுக்குள்ள மாடு மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு.
என் தங்கச்சி தான். ஏன் என்ன சொல்லி தள்ளிட்டு வந்திருக்கானா? நீ பாத்தியா?
அப்படிதான் தோணுது.
நீ ஒன்னு
யார சொல்ற?
என் அண்ணன் தங்கச்சி மாதிரி நீங்கள் பேசலையே.
சொல்றான்ப்பா.
யார சொல்ற?
ஆ
யார சொல்ற நீ?
யோ போம்மா, உன்கிட்ட
ஆ
ஏன் ஏன் அண்ணன் நீ என்ன நீ சொல்ற?
மாரடிக்கலாம் என்னால் முடியாது போ.
லூசு மாதிரி பண்ணாதயா, லூசு மாதிரி பண்ணாத.
இல்ல எப்படி சொல்ற?
ஆ
யோ யாரையா மாட்டை ஓட்டுறதியா?
ஆளுகளை மண்டையில மாறுவ விட்டு ஏத்துமா.
மாடு விட்டு இங்கே இட்டு வந்து விட்டா எல்லாம் அங்கே அப்புறம் ரோட்டில் எல்லாம் பார்க்குறானுங்க, பார்ப்பாங்க.
ஆ ஆ பாப்பாங்க பாப்பாங்க பாப்பாங்க.
நீ போயா.
ஆ போயா போயா, வேலையை பாரியா போயா. ஆ லூசு தான்மா அவன். இனிமேல் அவன்கிட்ட கிளாஸுக்கு போகிறேன், அது போகிறேன், இது போகிறேன்னு சொல்லாத. உன்னை சிதைச்சு அனுப்பிடுவான் பார்த்துக்க. ஒழுங்கு மரியாதை வீட்டில் இரு.
அவன் ஒரு மாமா பையன், சரியான மாமா பையன்.
யாரு? ஆ பார்த்தா தான் எழுதி ஒட்டியிருக்கே அப்படியே.
இங்க பாருங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்ன எல்லாம் இங்க இருக்குது பாருங்க. சரியான சாக்கடை எல்லாம் இங்க இருக்குது பாருங்க.
ஆ வந்துட்டான் அங்கே வந்து ஆட்டிக்கிட்டு.
மொத்தமா எல்லாம் சாக்கடையோட சாக்கடையா கிடக்குது பாருங்க.
ஆ
அதான் மேய வேண்டிய இடத்துல தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. அது மேயிற புத்தி எங்க இருக்குது?
பேசாம அந்த உன் புத்தி அப்ப அப்படியே இருக்கியா இங்கே?
எல்லா புத்தியும் எப்படிதான் இருக்குது? எரும மாடு.